வணக்கம். யாராவது ஏதாவது கோக்குமாக்கா பண்ணினாக்க, எக்கு தப்பா எகுடு தகுடா நடந்துக்கிட்டாக்க, என்ன சண்டித்தனம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்போம். அப்படி சண்டித்தனம் செய்கிற இந்த வாழ்க்கையில எதிர்ப்புகளோ எதிரிகளோ அது மாதிரியான தீய சக்திகளோ இருந்தால் நம்ம வாழ்க்கை கொஞ்சம் தந்தி அடிக்கும், கொஞ்சம் நொண்டி அடிக்கும், கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் பேலன்ஸ் பண்ணி போயிட்டே இருக்கணும். இதையெல்லாம் சரி செய்வதற்காக பராசக்தியால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் இந்த சண்டி தேவியர் அப்படிங்கிறவங்க. அதற்காகத்தான் சண்டி ஹோமம் அப்படிங்கிற ஒரு ஹோமம் நடத்தப்படுது. மற்ற ஹோமம்லாம் ஒரு கணபதி ஹோமமா இருக்கட்டும், மற்ற எந்த ஹோமமா இருந்தாலும் அதற்கு உண்டான விஷயங்கள்ங்கிறது வேற. ஆனா சண்டி ஹோமம் அப்படிங்கிறது ஒரு தபஸ் மாதிரி விஷயம் அப்படின்னு தான் ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. இந்த சண்டி ஹோமம் நம்ம வீட்டுல, அதாவது உங்கள் ராம்ஜியினுடைய இல்லத்துல என்னுடைய இனிய ஆத்மார்த்தமான சகோதரன் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் எத்தனையோ கோயில்களுக்கு போய் எத்தனையோ இல்லங்களுக்கு போய் பூஜை செய்கிற அந்த ஆத்ம சகோதரன் எனக்காக, ஏன் நமக்காக, நம் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வீட்டுல நான் கட்டி இருக்கிற அந்த பிள்ளையார் கோவில் கிட்ட வீட்டுல பூஜை, சண்டி ஹோம பூஜை நடத்த போறார். அந்த பூஜை எவ்வளவு பவர்ஃபுல்லானதுங்கிறது இன்னைக்கு தேதிக்கு நிறைய பேருக்கு அதெல்லாம் தெரிந்திருக்கும். அப்படியே இல்லாட்டினாலும் அதை நீங்க சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இன்னும் சொல்ல போனா இதற்கு முன்னாடி ஒரு வீடியோவே பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் ரொம்ப அழகா தெளிவுற சொல்லியிருக்கார். ஆஹ் இந்த பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் நம்ம வீட்டுல நடத்துகிற இந்த சண்டி ஹோமத்துல கலந்து கொள்பவராக இருக்கட்டும், கலந்துக்காதவங்களா இருக்கட்டும், எல்லாருமே இதுல பங்கெடுத்துக்கிற வகையில இருக்கணும். நான் நான் மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, எல்லாருமே நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறவன் தான் என்னுடைய குணம், என்னுடைய கேரக்டர். நிறைய பேர் அதனாலேயே என்னை திட்ட திட்டமும் செஞ்சிருக்காங்க, நீ ஓ வைத்த பாரியா அப்படின்னு. எதிரில் இருக்கிற மனசை பார்த்தாதான் ஐயா அது எனக்கு திருப்தி அப்படின்னு நான் சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறவன் இந்த நிமிஷம் வரைக்கும். ஸோ இந்த சண்டி ஹோமம் வருகிற நாலாம் தேதி ஆகஸ்ட் மாசம் ஆடி அமாவாசைங்கிற ஒரு அற்புதமான நாள். அந்த நாளை அந்த சண்டி ஹோமமே தேர்ந்தெடுத்து கொண்டது அப்படின்னு தான் சொல்லணும். நாம பிளான் பண்ணி எல்லாம் செய்யல, ஆனா அன்னைக்கு ஆடி அமாவாசையா வேற இருக்கே அப்படின்னு முடிவு பண்ணினோம். இந்த சண்டி ஹோமத்துக்காக என்னென்ன பொருட்கள் எல்லாம் கொடுத்தால் என்னென்ன புண்ணியங்கள் அப்படின்னு, இந்த சண்டி ஹோமம் இங்க நடக்குது இல்லையா நம்ம வீட்டுல, அந்த அதற்கு நீங்க பொருட்கள் வாங்கியோ ஏதோ ஒரு வகையில கொடுத்து நீங்கள் பங்கெடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது எங்க சண்டி ஹோமம் நடந்தாலும் அதற்கு நீங்க ஹோம சாமான்கள் ஹோம பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது, சத்விஷயம் அப்படின்னு நான் பார்க்கிறேன். இந்த தருணத்துல அந்த நண்பர் என்னுடைய சகோதரர் எனக்கு ஒரு லிஸ்ட் அனுப்பிச்சிருந்தார். நிறைய பேர் இன்னைக்கு அந்த வீடியோவை பார்த்துட்டு போன் மேல போனா போட்டு கேட்டாங்க அப்படின்னு சொன்னதுனால எனக்கு அனுப்பிச்சிருக்கார். இது முறைப்படி பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியரே சொன்னாதான் நல்லா இருக்கும். ஆனா அவர் திருப்பதி பயணம் மேற்கொண்டிருக்கிறதுனால இப்ப அந்த விஷயத்தை நான் சொல்றேன். அதாவது ஆஹ் இந்த ஒரு ஹோமத்துக்கு மஞ்சள் பொடி கொடுப்பது, ஹோமத்தில் மஞ்சள் பொடி கொடுத்தால் நம்ம வாழ்க்கையில இதுவரை பட்ட துன்பங்கள் எல்லாமே நீங்கிடும், வீட்டுல இருக்கிற தரித்திர நிலை மாறிடும். கஷ்டமா இருக்குங்க, மனசு வலிக்குதுங்கன்னு சொல்றவங்க மஞ்சள் பொடி ஹோமத்துக்கு தந்தா துன்பம் எல்லாம் தவிடுபொடியாயிடும். அதே போல குங்குமம், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் நம்ம நெத்தியில வைக்கிற முக்கியமான சின்னம், மங்கள சின்னம் குங்குமம். அந்த குங்குமம் வந்து திருஷ்டியை எல்லாம் போக்கக்கூடியது, கண் திருஷ்டியை எல்லாமே கழிக்கக்கூடியது. அதுலதான் இந்த கண்ணேறு கழித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கூட எலுமிச்சையில குங்குமத்தை நாம வச்சு தோய்த்து நம்ம திருஷ்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் நம்ம. அதே போல ஒரு சுமங்கலி எவ்வளவு தெய்வ கடாட்சமா இருக்காங்கனாக்க ஒத்த குங்குமம் போட்டே அதை சொல்லிடும். இந்த குங்குமம் வந்து கடன் தொல்லையிலிருந்து மீட்டெடுக்க செய்யக்கூடிய வல்லமை குங்குமத்துக்கு உண்டு. அந்த குங்குமம் அப்படிங்கிற விஷயம் சாதாரண ஒரு மங்கள பொருள் அப்படின்னு சாதாரணமா சொல்லிட முடியாது. நம்ம வீட்டினுடைய தரித்திரத்தை போக்கக்கூடியது, கடன் பிரச்சனையிலிருந்து நம்மை மீட்டெடுக்கக்கூடியது. அதே போல நூத்தி எட்டு ஹோம திரவியங்கள் அப்படின்னு பாக்கெட்ல விற்குது. அது வந்து அரச ராஜ வசியம் செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லுது. சோ நமக்கு உண்டான கீர்த்தி பெருகுவதற்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த நூத்தி எட்டு ஹோம திரவியங்களுக்குள்ளார அடங்கி இருக்கு. நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாருக்குமே பிடிப்பதற்கும் நாம பிடித்தமான முறையில வாழ்வதற்குமான ஒரு நல்ல நல்ல செயல்கள் செய்வதற்கு இந்த அரச ராஜ வசியம் கை கொடுக்கும். அதற்கு நூத்தி எட்டு திரவிய அந்த ஹோமங்க திரவியங்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதே போல வெண்கடுகு, கடுகு கருப்பு கடுகு இல்ல, வெண்கடுகு. இது வந்து நம்ம வீட்டுல தீராத நோயோட அவதிப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, இல்ல நமக்கே அடிக்கடி ஏதோ ஒரு வயிற்றுல பிரச்சனை, தலைவலி, ஏதோ காது பிரச்சனை, ஏதோ ஒரு தீராத நோயோட அவதிப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்க இந்த ஹோமத்துல வெண்கடுகு கொடுத்தால் தீராத பிணியும் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே போல சாம்பிராணி, நம்ம தீப தூபம்னு சொல்றோம், தூபம் சாம்பிராணி. அந்த சாம்பிராணியை கொடுத்தாலும் ஹோமத்துக்கு சாம்பிராணி கொடுத்தாலும் கூட கடன், வட்டி, தவணை இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து நாம விடுபட்டுறலாம். இந்த கடன் பிரச்சனைனால கேஸ் ஓடிட்டு இருக்கு, இந்த கடன் பிரச்சனைனால என் மானமே போயிடுச்சு அப்படின்னு தவிக்கிறவங்க எல்லாம் வெண்கடுகு கொடுப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே போல கருப்பு குங்குளியம், இதெல்லாம் நாட்டு மருந்து கடையில கிடைக்குது. வெள்ளை குங்குளி குங்குளியமும் கருப்பு குங்குளியம்னு கிடைக்குது. இந்த வெள்ளை குங்குளியத்தை கொடுத்தா முக்தி கிடைப்பது நிச்சயம். அதானே வேணும், முக்தி பேரு தானே வேணும். அதே போல கருப்பு குங்குளியம் கொடுத்தா கல்வியில் விருத்தி அடையலாம். நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு இந்த கருப்பு குங்குளியம் பயன்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல தசாங்கம், தசாங்கம் கொடுத்தா ஆயுள் விருத்தி அடையும். ஆயுள் விருத்தி அடையும்னாக்க ஆரோக்கியம் நல்லா இருந்தாதான் ஆயுள் விருத்தி அடையும். அதனால ஆரோக்கியம் பெருகும், ஆயுள் நீடிக்கும், விருத்தி பெறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்கு. அதே போல அரகஜா அப்படிங்கிற ஒரு விஷயம், இது சகல பாவங்களையும் நீக்கக்கூடியது. நாட்டு மருந்து கடைகள்ல, ஹோம பொருட்கள் விற்கிற கடைகள்ல இது கிடைக்கும். அரகஜா அப்படின்னு கேட்டாலே கொடுப்பாங்க. நம்முடைய தெரிந்தோ தெரியாமலோ செய்த சகல பாவங்களையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த அரகஜாவுக்கு இருக்கிறது. அதே போல ஜவ்வாது, ஜவ்வாது கொடுத்து ஹோமத்தில் பங்கேற்க வைத்தால் அதனால நமக்கு குடும்பத்துல எந்நேரமும் ஒரு சுபிக்ஷம், ஒரு ஐஸ்வர்யம், ஒரு ஐஸ்வர்ய கடாட்சம், ஒரு தெய்வ கடாட்சம் குடிகொள்ளும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதே போல வெள்ளி காசு, அந்த ஹோமத்துல நாம கொடுக்கிற வெள்ளி காசு பகைவரை அழித்தொழிக்கும் வல்லமையை தரும். எதிரிகள் தவிடுபொடியாவார்கள், துவம்சமாவார்கள், எதிர்ப்புகள் காணாமல் போகும். இதே போல கோரோச்சனை அப்படிங்கிறது ராஜ யோகத்தை தந்துருளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். இதை ஹோமத்துக்கு கோரோச்சனை அப்படின்னு கேட்டா கிடைக்கும். அது செய்தால் நமக்கு ராஜயோக வாழ்க்கை நிச்சயம் என்பது எந்த மாற்றமும் இல்லாததுன்னு பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் சொல்றார். மரச்சீப்பு, சீப்பு இருக்கு இல்லையா, மரச்சீப்பு கொடுத்தா ஆரோக்கியம் கூடும். சமித்துகள், எந்த சமித்தாக இருந்தாலும் சமித், ஹோமத்துக்கு சமித்துகள் வழங்கினால் மகிழ்ச்சி நீடித்துக் கொண்டே இருக்கும். நவதானியங்கள் கலந்ததை கொடுத்தால், நவதானியங்கள்னு ஒரு பாக்கெட்டே தராங்க இப்ப, அதை கொடுத்தா யம பயம் விலகும், மரண பயம் விலகும். இதனால பயம் வந்துருமோ, இதனால மரணம் வந்துருமோ, இதனால மரணம் மரணம் வந்துருமோன்னு நினைக்கிற அந்த மரண பயம், யம பயம் விலகும் என்பது ஐதீகம். அதே போல கொப்பரை, கொப்பரை கொடுத்தால் மந்திரம் செய்தால் சித்தி என்ன கிடைக்குமோ அதனுடைய பலன் இங்க கிடைக்கும். மந்திர சித்தி பலன் கிடைக்கும். கொப்பரையை ஹோமத்தில் வழங்கி நாம மந்திர ஜபங்களில் ஜப தபங்களில் ஈடுபட்டால் மந்திரம் சித்திக்கும், மந்திரம் பவர்ஃபுல் ஆகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே போல வாழை பழங்கள் கொடுத்தா சோகம் எல்லாம் காணாம போயிடும், துக்கம் எல்லாம் காணாம போயிடும், நம்ம கண்ணீர் எல்லாம் கரைஞ்சி காணாம போயிடும். அதனால வாழை பழங்கள் தருவது நல்லது. ஹோமத்துக்கு, அதுவும் முக்கியமா சண்டி ஹோமத்துக்கு தேங்காய் வழங்கினால் பகைமை எல்லாம் அகன்றுடும். பகைமை, இவன் கூட பகை, அவன் கூட பகை, பின் வீட்டுக்காரனோட பகை, எதிர்த்த வீட்டுக்காரன் கூட பகை அப்படிங்கறதெல்லாமே விலகி ஒரு சுமூகமான சூழ்நிலையை நம்ம சுற்றுப்புறத்துல ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை தேங்காய்க்கு இருக்கு. அதே போல சந்தனம் கொடுத்தால் நிலபுலன்கள், பூமி மனை யோகம் கிடைக்கப்பெறலாம். நெய் வழங்கினால் புகழ் கிடைக்கப்பெறலாம், புகழின் உச்சிக்கு செல்லலாம். புடவை வழங்கினால் தொழில், வேலை, வியாபாரம் எல்லாமே அபிவிருத்தி ஆகும். இப்ப செய்யற தொழில் பன்மடங்கு பெருகும். இப்ப செய்யற வேலையிலிருந்து டபுள் மடங்கு சம்பளம் கிடைக்கும். அதனால ஹோமத்துக்கு சாத்துவதற்கு ஹோமத்தில் சமைப்ப சமர்ப்பிக்க புடவை வழங்குவது உத்தமம். பூசணிக்காய் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பை தரும் வல்லமை பூசணிக்காய்க்கு இருக்குது. ஹோமத்தில் பூசணிக்காய் வழங்குவது வெளிநாடு யோகத்தை தந்தருளக்கூடியது. எலுமிச்சை வழங்கினால் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும், கருத்து ஒற்றுமை மேலோங்கும். முக்கியமா ஒற்றுமை மேலோங்கும்ங்கிறது ஒரு விஷயம், கருத்து ஒற்றுமை மேலோங்கும்ன்றது இன்னொரு அற்புதமான விஷயம். எலுமிச்சைக்கு இவ்வளவு பகி மகிமைகள் இருக்கு. அதே போல பச்சரிசி, ஹோமத்திற்கு பச்சரிசி வழங்கினால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்க பெறலாம். சந்தான பாக்கியம்னு இதை சொல்றோம். சந்தான பாக்கியம் வேணும்னா ஹோமத்தில் பச்சரிசியை வழங்க வேண்டும். அதே போல வெல்லம், அந்த வெல்லம் வழங்கினால் திருமண தடைகள் அகலும், திருமண பாக்கியம் கைகூடும். என் பொண்ணுக்கு இவ்வளவு வயசாயிடுச்சுங்க, இன்னும் கல்யாணமே ஆகலை. என் பையனுக்கு இம்பூட்டு வயசாயிடுச்சு, ஆனா இன்னும் கல்யாணமே தகையலைங்க அப்படின்னு சொல்றவங்க இந்த சண்டி ஹோமத்தில் அல்லது ஹோமத்தில் வெல்லம் வழங்கினால், இன்னும் சொல்ல போனா வருகிற நாலாம் தேதி நம் வீட்டில் நடக்கிற சண்டி ஹோமத்துடன் சுயம்பரா பார்வதி ஹோமம் அப்படிங்கிற திருமண பாக்கியம் தரக்கூடிய ஹோம பூஜைகளும் அன்னைக்கு நடக்குது. சோ வெல்லம் வழங்கினால் இன்னும் பற்பல திருமண யோகங்கள் எல்லாம் கைகூடி வாழ்க்கையிலும் உயர்ந்த நிலைக்கு வரலாம். திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கை ஒரு மேற்படியான, ஒரு மேலோட்டமான, ஒரு மேல நிற்கிற ஒரு ஹையஸ்டா வாழ்க்கையை வசந்துட்டாயா அப்படின்னு சொல்ற அளவுக்கான ஒரு வாழ்க்கை தரம்னு சொல்றோமே அது உயரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கருப்பு உளுந்து வழங்கினால் அரசாட்சி அப்படிங்கிற அளவுக்கு, அதாவது ஒரு மேனேஜ்மெண்ட், அதை நிர்வகிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல பெரும் செல்வங்கள் கூடும், செல்வ வளம் பெருகும். நகநட்டு, வீடு மனை அப்படி இப்படின்ட்டு வாகனங்கள், வண்டி வாகனம், எல்லா வசதிகளோட நாம ஜம்முன்னு வாழலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த வரக்கூடிய ஆடி அமாவாசையான நாலாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மறைமலை நகர், சென்னையில தாம்பரத்துக்கும் செங்கல்பட்டுக்கும் பக் நடுவுல இருக்கிற மறைமலை நகர்ல திருக்கச்சூர் அப்படிங்கிற அந்த ஊர்ல நம்ம வீடு இருக்கு. அந்த வீட்டுல சண்டி ஹோமம் காலையில எட்டரை மணிக்கு தொடங்குது. உங்களால முடிந்த ஹோம பொருட்களை வழங்கலாம் அல்லது வழங்காவிட்டாலும் கூட கலந்து கொள்ளலாம். இதற்கான டிஸ்கிரிப்ஷன்ல அந்த மேப், கூகுள் மேப், கூகுள் இன்றி அமையாது உலகுங்கிற மாதிரி கூகுள் மேப்பும் இணைக்கப்பட்டிருக்கு. இந்த ஹோம பொருட்களை வழங்கினால் இன்னும் பல நற்பலன்களை பெறுவீர்கள். ஆனா இது உங்கள்கிட்ட இருந்து ஹோம பொருட்களை வாங்கணும், உங்ககிட்ட இருந்து காசு பணம் ஏதாவது வாங்கணுங்கிறது இந்த ஹோமத்தினுடைய நோக்கம் அல்ல. நாம நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம், எங்க குடும்பத்தோடைய நோக்கம், தெய்வ கடாட்சம்ங்கிற சேனலுடைய நோக்கம். வணக்கம்.